வணக்கம். சீனாவின் முக்கியமான வணிக கூட்டாளிகளை பார்த்தால் முதலில் ஆசியான் கூட்டமைப்பு நாடுகள் உள்ளன. ஆசியான் கூட்டமைப்பில் Brunei, Cambodia, Indonesia, Laos, Malaysia, Myanmar, Philippines, Singapore, Thailand, Vietnam ஆகிய நாடுகள் உள்ளன. இந்த ஆசியான் நாடுகளுடன் தான் சீனா அதிக அளவில் வணிகம் செய்கிறது. அதில் பிலிப்பைன்ஸ் சீனாவின் எதிரியாக நிற்கும் நாடுதான் என்பது நமக்கு தெரியும். ஆனால் அவர்களுடனும் வணிகம் நடக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் சீனா ஆசியான் நாடுகளுக்கு ஏறக்குறைய ஐநூற்று எண்பத்தி ஆறு பில்லியன் டாலர் மதிப்புள்ள பொருட்களை ஏற்றுமதி செய்கிறது. அதே நேரம் அந்த நாடுகளில் இருந்து சீனா முன்னூற்று தொன்னூற்று ஐந்து பில்லியன் டாலர் மதிப்பிலான பொருட்களை இறக்குமதி செய்கிறது. இரண்டாவது அதிக வணிகம் நடத்துவது ஐரோப்பிய ஒன்றியத்துடனாகும். அதுவும் ஒரு நாடல்ல, ஒரு கூட்டமைப்பாகும். பல நாடுகளின் ஒரு கூட்டமைப்பு. மொத்த வணிகம் எழுநூற்று எண்பத்தைந்து பில்லியன் ஆகும். அதில் ஐநூற்று பதினாறு பில்லியன் சீனா ஏற்றுமதி செய்கிறது. இருநூற்று அறுபத்து ஒன்பது பில்லியன் அளவுக்கு சீனா அங்கிருந்து இறக்குமதி செய்கிறது. இந்த இரண்டு கூட்டமைப்புகளை தவிர்த்தால் சீனாவின் முதன்மையான வணிக கூட்டாளி அமெரிக்கா தான். ஐநூற்று இருபத்தி நான்கு பில்லியன் பொருட்களை சீனா அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்கிறது. ஆனால் சீனா அங்கிருந்து இறக்குமதி செய்வது வெறும் நூற்று அறுபத்து மூன்று பில்லியன் அளவுக்கு மட்டுமேயாகும். அதாவது சீனாவின் மொத்த வணிக சமநிலையை பார்க்கும்போது அமெரிக்காவுடன் தான் சீனாவுக்கு அதிக லாபமான வர்த்தகம் நடைபெறுகிறது. ஏறக்குறைய முன்னூற்று அறுபத்தோரு பில்லியன் டாலர் லாபம் உள்ளது அமெரிக்காவுடனான வர்த்தகத்தில் சீனாவிற்கு. இதுதான் ட்ரம்பை சீனாவிற்கு எதிராக கடுமையான முடிவுகள் எடுக்க தூண்டிய முக்கிய காரணங்களில் ஒன்று. ஆசியான் நாடுகளுடன் நூற்று தொன்னூறு பில்லியன் அளவுக்கு அதிகமான வர்த்தகம், ஐரோப்பிய யூனியனுடன் இருநூற்று நாற்பத்தேழு பில்லியன் அளவுக்கு அதிக வர்த்தகம். ஆனால் அமெரிக்காவுடனான வர்த்தகத்தில் சீனாவிற்கு முன்னூற்று அறுபத்தோரு பில்லியன் வணிக உபரி என்ற நிலை உள்ளது. அவ்வாறு முன்னூற்று அறுபத்தோரு பில்லியன் அளவுக்கு வணிக பற்றாக்குறையை அனுபவிக்கிறது அமெரிக்கா. இதனால் தான் அமெரிக்கா பைத்தியம் பிடித்தது போல் நடந்து கொள்கிறது. ட்ரம்பினால் இதை தாங்க முடியவில்லை. அமெரிக்க வணிகர்களால் அதை தாங்க முடியவில்லை. அமெரிக்காவில் பணம் சம்பாதித்துவிட்டு அதே அமெரிக்காவுக்கு எதிராக சீனா விளையாடுகிறது என்ற கருத்தும் அவர்களுக்குள்ளது. அதனால்தான் முக்கியமாக அமெரிக்கா சீனாவை இலக்காக வைத்து செயல்படுகிறது. அமெரிக்காவுக்கு அடுத்து சீனா அதிக ஏற்றுமதி செய்வது தென்கொரியாவுக்குத்தான். மீண்டும் நினைவூட்டுகிறோம், ஆசியான் என்பது பல நாடுகளின் கூட்டமைப்பாகும். ஐரோப்பிய யூனியனும் அப்படித்தான். ஒற்றை நாடாக பார்த்தால் அமெரிக்காவுக்கு அடுத்து தென்கொரியாவுக்குத்தான் அதிக ஏற்றுமதி செய்கிறது சீனா. தென்கொரியாவுக்கு சீனா நூற்று நாற்பத்தி ஆறு பில்லியன் அளவுக்கு ஏற்றுமதி செய்கிறது, நூற்று எண்பத்தோரு பில்லியன் அளவுக்கு இறக்குமதி செய்கிறது. அதாவது தென்கொரியாவுக்கு ஏற்றுமதி செய்வதை விட அதிகமாக சீனா அங்கிருந்து இறக்குமதி செய்கிறது. அங்கு வணிக சமநிலை சீனாவுக்கு சாதகமாக இல்லை. மூன்றாவது ஜப்பான். ஜப்பானுக்கு சீனா நூற்று ஐம்பத்தி இரண்டு பில்லியன் பொருட்கள் ஏற்றுமதி செய்கிறது, நூற்று ஐம்பத்து ஆறு பில்லியன் அளவுக்கு இறக்குமதி செய்கிறது. இங்கும் வணிக சமநிலை நெகட்டிவ், அதாவது ஏற்றுமதியை விட அதிகமாக சீனா ஜப்பானில் இருந்து இறக்குமதி செய்கிறது.
தாய்வானின் விஷயத்தை பார்த்தால் தாய்வான் சீனாவின் எதிரி என்பது அனைவருக்கும் தெரியும். தாய்வானுக்கு சீனா வெறும் எழுபத்தைந்து பில்லியன் அளவுக்கு மட்டுமே ஏற்றுமதி செய்கிறது. ஆனால் இருநூற்று பதினேழு பில்லியன் அளவுக்கு இறக்குமதி செய்கிறது. ஏனெனில் தாய்வான் சிப்புகள் அதிக அளவில் உற்பத்தி செய்யும் நாடாக உள்ளது. தாய்வானுடனான வணிக பற்றாக்குறையும் நெகட்டிவாகவே உள்ளது. அடுத்து ஐந்தாவது இடத்தில் வியட்நாம் உள்ளது. வியட்நாமிற்கு நூற்று அறுபத்தோரு பில்லியன் அளவுக்கு ஏற்றுமதி, தொன்னூற்று எட்டு பில்லியன் அளவுக்கு இறக்குமதி செய்கிறது சீனா. இங்கு சீனா இறக்குமதியை விட அதிகமாக ஏற்றுமதி செய்கிறது, அறுபத்து மூன்று பில்லியன் அதிகம். ரஷ்யாவுடனான வணிகத்தில் நூற்று பதினைந்து பில்லியன் அளவுக்கு ஏற்றுமதி செய்கிறது. அதே நேரம் நூற்று இருபத்தொன்பது பில்லியன் அளவுக்கு இறக்குமதி செய்கிறது. இங்கு நெகட்டிவ் வணிக சமநிலை உள்ளது. அதாவது ஏற்றுமதியை விட பதிமூன்று பில்லியன் அதிகமாக சீனா ரஷ்யாவிலிருந்து இறக்குமதி செய்கிறது. ஆஸ்திரேலியாவை எடுத்துக்கொண்டால் எழுபது பில்லியன் ஏற்றுமதி, நூற்று நாற்பது பில்லியன் இறக்குமதி, அறுபத்தி ஒன்பது பில்லியன் நெகட்டிவ் சமநிலை. அதாவது ஆஸ்திரேலியாவுக்கு கொடுப்பதை விட அதிகமாக சீனா அவர்களிடமிருந்து வாங்குகிறது. இனி இந்தியாவை பார்ப்போம். இந்தியாவுக்கு சீனா நூற்று இருபது பில்லியன் அளவுக்கு ஏற்றுமதி செய்கிறது. ஆனால் இந்தியாவிலிருந்து சீனா வாங்குவது வெறும் பதினெட்டு பில்லியன் அளவுக்கு மட்டுமேயாகும். வணிக சமநிலை நூற்று இரண்டு புள்ளி ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலராக உள்ளது. அதாவது இந்த நூற்று இரண்டு புள்ளி ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலர் என்பது இந்தியாவை பொறுத்தவரை வணிக பற்றாக்குறையாகவும் சீனாவை பொறுத்தவரை வணிக உபரியாகவும் உள்ளது. அமெரிக்காவை தவிர்த்து ஒற்றை நாடாக பார்த்தால் சீனாவுக்கு அதிக லாபம் தரும் நாடு இந்தியாதான். ஆசியான், ஐரோப்பிய யூனியன் போன்றவை பல நாடுகளின் கூட்டமைப்புகள் என்று ஏற்கனவே சொன்னோம். அதனால் அமெரிக்காவுக்கு அடுத்து இந்தியாதான் சீனாவிற்கு அதிக லாபம் தரும் நாடாகும். அமெரிக்காவுடனான வணிகத்தில் சீனா முன்னூற்று அறுபத்தோரு பில்லியன் டாலர் அதிக லாபம் ஈட்டுகையில் இந்தியாவுடனான வணிகத்தில் சீனா நூற்று இரண்டு பில்லியன் டாலர் அதிகமாக லாபம் ஈட்டுகிறது. அந்த வகையில் அமெரிக்காவுக்கு அடுத்து சீனா அதிகம் சார்ந்திருக்க வேண்டிய நாடு இந்தியாதான். இது ஒரு வகையில் இந்தியாவுக்கு ஆதாயம்தான். ஏனென்றால் சீனா இந்தியாவை சார்ந்திருக்க வேண்டிய நிலை உள்ளது. இந்தியா எந்த விதமான நடவடிக்கைகள் எடுத்தாலும், சீன பொருட்களுக்கு கட்டுப்பாடுகள் விதித்தாலும் சீனா கடும் அழுத்தத்தில் சிக்கும். சீனாவின் மிகப்பெரிய வணிக கூட்டாளி நாம் தான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்நிலையில் அமெரிக்கா சீனாவின் வணிகத்தின் அடிப்படையை தகர்த்து விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். சீனாவின் வணிகத்தில் அதிக லாபம் தரும் நாடு அமெரிக்கா தான். அந்த அமெரிக்கா தான் இப்போது சீனாவின் அடிப்படையை தகர்த்து விட்டது. இரண்டாவது அதிக லாபம் தரும் நாடு என்ற வகையில் இந்தியா உள்ளது. அமெரிக்கா நூற்று நாற்பத்தி ஐந்து சதவிகிதம் வரி விதித்துள்ளதால் சீனாவிற்கு இனி அமெரிக்காவில் விற்பது கிட்டத்தட்ட சாத்தியமற்றதாகவே மாறும். ஒருவேளை எதிர்காலத்தில் ஒரு புரிந்துணர்வு வரலாம், ஆனால் தற்போது சாத்தியமில்லை. இந்த நிலை தொடர்ந்தால் ஐரோப்பா, ஜப்பான், தென்கொரியா, தாய்வான் போன்றவை சீனாவுடனான வணிகத்தை குறைப்பார்கள். ஏனென்றால் அவர்கள் அனைவரும் அமெரிக்காவுடன் நட்புறவில் உள்ள நாடுகளாகும். அமெரிக்கா எதிர்க்கும் போது அந்த நாடுகள் எதுவும் செய்யப்போவதில்லை. ட்ரம்பின் நிலைப்பாடு இப்படி இருந்தால் இந்த நான்கு வருடங்களில் சீனா அதள பாதாளத்திற்கு சென்றுவிடும். சீனா ஏன் இந்தியாவுடன் நெருங்க முயற்சிக்கிறது என்பது இப்போது புரிகிறதா?
இந்தியா அமெரிக்காவின் அணியிலும் இல்லை, ரஷ்யாவின் அணியிலும் இல்லை. இந்தியா உலகில் சுதந்திரமான வெளிநீதி கொள்கை உள்ள நான்கு நாடுகளில் ஒன்றாகும். அந்த இந்தியாவுடன் நெருங்க முடியும், நெருங்குவது நன்மை அளிக்கும் என்று சீனா எதிர்பார்க்கிறது. அதாவது இந்தியா எப்படியும் ட்ரம்ப் சொல்வதை போல் சீனாவுடனான உறவில் முடிவெடுக்காது என்பது சீனாவுக்கு தெரியும். அதனால் தான் சீனா எப்போது நாம் நடனமாடலாம், துள்ளலாம், குதிக்கலாம் என்று சொல்லிக்கொண்டு இந்தியாவிடம் வருகிறது. ஏனென்றால் அவர்களுக்கு அமெரிக்காவுக்கு அடுத்து அதிக லாபம் தரக்கூடிய வர்த்தக கூட்டாளி இந்தியாதான். இந்தியாவுக்கு அதனால் எந்த நஷ்டமும் இல்லை என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்தியா சீனாவிலிருந்து அதிகமாக மூலப்பொருட்களை தான் இறக்குமதி செய்கிறது. அதுதான் இந்த எதிர்மறை வர்த்தக சமநிலைக்கு காரணமாகும். மருந்துகள் தயாரிப்பில் நமது நாடு முன்னிலையில் உள்ளதை நாம் அறிவோம். மருந்து தொடர்பான பொருட்களுக்கு தேவையான மூலப்பொருட்களை சீனா தான் சப்ளை செய்கிறது. பல ஆண்டுகளாக அமெரிக்காவுக்கு கூட அதில் பெரிய கட்டுப்பாடுகள் ஏதும் இல்லை. பல அரிய உலோகங்கள் மற்றும் பல பொருட்கள் தயாரிக்க தேவையான மூலப்பொருட்களை உற்பத்தி செய்வதும் பெரும்பாலும் சீனாவில்தான். எனவே நம் நாட்டில் உற்பத்தி அதிகரித்தாலும் அதன் மூலமும் சீனாவிலிருந்துள்ள இறக்குமதியும் அதிகரிக்கத்தான் செய்யும். எனவே இந்தியா சீனா இடையேயான வர்த்தக இடைவெளியை பார்த்து நாம் அதிர்ச்சியடைய வேண்டியதில்லை. கடந்த நிதியாண்டில் இந்தியா சுமார் எண்ணூறு முதல் எண்ணூற்று ஐம்பது பில்லியன் டாலர் மதிப்பிலான சேவைகள் மற்றும் பொருட்களை ஏற்றுமதி செய்துள்ளது. எனவே சீனாவிலிருந்து நூற்று இருபது பில்லியன் பொருட்களை வாங்குவதால் அனைத்தையும் நேரடியாக பயன்படுத்துகிறோம் என்று தவறாக கருத வேண்டாம். ஆனால் சீனா நிச்சயம் இந்தியாவை சார்ந்திருக்க வேண்டிய நிலை உள்ளது. இங்குதான் உலகம் மாறுகிறது, உலக ஒழுங்கு மாறுகிறது என்று சொல்ல வேண்டியிருக்கிறது. ஜெய்ஹிந்த்.